madhampatty rangaraj அவர்களுடைய முதல் மனைவி புகார் கொடுத்தாலோ அல்லது பாதிக்கப்பட்டதாக கருதக்கூடிய மற்றொரு பெண்ணோ இல்லை இது குறித்து பெண்கள் சங்கத்தின் சார்பாகவோ அல்லது பெண்களுடைய அமைப்புகள் சார்பாகவோ ஏதேனும் புகார் கொடுத்தால் மாதம்பட்டி ரங்கராஜ் கைது செய்யப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவர் மீது முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு அது தொடர்பான நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இது வந்து அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை என்ற குடும்ப வாழ்க்கை என்று ஒதுக்கிவிட முடியாது. அவர் வந்து தன்னுடைய பிரபலத்தை வந்து தவறாக பயன்படுத்தி மக்களிடையே வந்து தவறான அதாவது நடைமுறைகளை கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருப்பதால் பொதுநல வழக்காகவும் கூட தாக்கல் செய்து அவர் மேல வழக்கு தாக்கல். இன்னொன்று, இப்பொழுது இந்த சூழ்நிலையிலே மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னுடைய செயல்பாடுகளை ஏதேனும் வகையில் ஒரு திருத்தம் கொள்வதும் முதல் மனைவியும் இரண்டாவது மனைவி பிரச்சனையும் அவர் வந்து ஏதேனும் ஒரு வகையில் அவர்களுடைய அந்த சுமூகமான பிரச்சனைக்கு தீர்வு கண்டால் நல்லது. அதை விடுத்து தொடர்ந்து வந்து தன்னுடைய பிரபலத்தை தவறாக பயன்படுத்துகின்ற நோக்கம் வருகின்ற போது அவர் மீது வழக்கு பாய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இனி வரும் காலத்தில் திரைப்படங்களில் நடிப்பவர்களும் குறிப்பாக சின்ன திரையில் நடிக்கக்கூடியவர்களும் அது பல்வேறு துறைகளிலே பணியாற்றக்கூடிய தொழில்நுட்ப கலைஞர்களும் தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை அவர்கள் வந்து எந்த வகையில் வந்து முறையாக வாழ்கிறார்களோ முறையற்ற வாழ்க்கை அது தனி. ஆனால் பொதுவெளியில் பொதுமக்களிடையே இன்னும் சொல்ல போனால் தங்களுடைய பிரபலத்துக்கு காரணமாகவும் தங்களுடைய பிரபலத்தை அதிகரிப்பதற்காகவும் தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை குடும்ப வாழ்க்கையை பயன்படுத்தக்கூடாது. அப்படி வந்து அவர்கள் மீண்டும் இது போன்ற செயலில் ஈடுபட்டால் சமூக அமைப்புகளின் உதவியோடு பல பொதுநல வழக்குகளில் தாக்கல் செய்ய வேண்டியிருக்கும் என்பதை இந்த நேரத்திலே நாம் எச்சரிக்கை பதிவாக தெரிவித்துக் கொள்வதோடு இது போன்ற நிகழ்வுகளிலே பொதுமக்கள் வந்து விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும். பொதுவான செய்திகளை, குறிப்பாக தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை குறித்த செய்திகளை நாம் வந்து அதீத அக்கறை காட்ட வேண்டாம். ஒரு தகவல்களாக கடந்து செல்வது நல்லது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த நிகழ்வுக்கு இத்தனை விளக்கமே போதுமானது என்று கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.